இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவன். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற, காண்கிற தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதம் இன்னும் எனக்கு கிடைக்கல, நான் எதிர்பார்த்திருக்கிற சுகம் இன்னும் கிடைக்கல, நான் எதிர்பார்த்திருக்கிற சமாதானம் இன்னும் கிடைக்கல. இப்படியாக நம்முடைய பார்வைக்கு எது எதெல்லாம் இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ, அவருடைய பார்வையில எல்லாம் உனக்கு இருக்கிறதப்பா என்று உன்னை பார்த்து இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது, உன்னுடைய சுகம் உனக்கு இருக்கிறது, உன்னுடைய சமாதானம் உனக்கு உன்கிட்ட தான் இருக்குது, உன்கிட்ட தான் இருக்குது அந்த சமாதானம். பின்ன ஏன் இன்னும் நம்முடைய கண்கள் அதை காணவில்லை? ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்தை நம்ம பார்த்தோம் என்றால், முதலாவது தேவன் வானத்தையும் பூமியும் படைக்கிறார். மூன்றாவது நாள் என்ன படைக்கிறார் என்றால், புல்லையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதைகளை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் மூன்றாவது நாள் படைக்கிறார். படைத்திட்டு என்ன சொல்றாருன்னா, இது நல்லது அப்படி என்று சொல்றார். இந்த அதை பார்க்கும் பொழுது அந்த மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் அவர் பார்க்கும் பொழுது இது நல்லது என்று சொல்லுகிறார். அதே ரெண்டாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஐந்தாவது வசனத்தை நீங்க பார்த்தீர்கள் என்றால், நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை, ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. முதலாவது அதிகாரத்தில் அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லுகிறது. ரெண்டாவது அதிகாரத்தில் இன்னும் முளைக்கவில்லை அப்படி என்று வார்த்தையை சொல்லுகிறது. பின்ன ஏன் அந்த வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால், கர்த்தாதி கர்த்தருடைய கண்களில் அது அப்படியே ஆயிற்று. அவர் படைத்த அந்த புல்லும் அந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் உண்டாயிற்று என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த சீடு உள்ள விழுந்துருச்சு. பின்ன ஏன் இன்னும் முளைக்கவில்லை? வார்த்தை சொல்லுகிறது, அதை பண்படுத்த மனுஷன் இன்னும் தயாராகவில்லை, அங்க மழை இன்னும் பெய்ய பண்ணவில்லை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இப்படித்தான். ஆண்டவர் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கான விதையை போட்டுட்டார், உங்க வாழ்க்கையில போட்டுட்டாருங்க. உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ அதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறார். அந்த விதையை உள்ள போட்டு வச்சிருக்கிறாரு.
ஆனா நம்ம நினைக்கிறோம், இன்னும் என்னுடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் இன்னும் பார்க்கல? வேதம் சொல்லுகிறது, அந்த நிலத்தை பண்படுத்த மனுஷன் இன்னும் உண்டாகவில்லை. அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இன்னும் நமக்கு தகுதி உண்டாகவில்லை. அதை தான் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வச்சுட்டேன். இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, எல்லாரும் என்ன கீழ்த்தரமா நினைக்கிறாங்க, என் குடும்பத்தில் நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன், என் குடும்பத்தில் என்னை யாருமே மதிக்கிறது கிடையாது, என்ன பாவி பாவி என்று எல்லாரும் என்ன புறந்தள்ளி கொண்டிருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் உன்னை எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? உன் பாவத்தை எல்லாம் விலக்கி போட்டு உன்னை ஊழியக்காரனா பார்க்கிறார். இன்னைக்கு நீ ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் உன்னை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? நீ அநேகம் பேரை போஷிக்கத்தக்கதாக உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படிதான் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள இன்னும் நம்ம தயாராகவில்லை. எப்படி நம்ம அதை பெற்றுக்கொள்ள என்ன காரியம், என்ன நமக்கு தகுதி நமக்கு வேணும் அப்படின்னா, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ பெரிய ஜாதியாவாய், உனக்கு உன்கிட்ட இருந்து பல ஜாதிகள் புறப்படும்னு ஆபிரகாம்கிட்ட சொல்றார். ஆபிரகாமுக்கு வயசு என்ன? நூறு வயசு. ஆபிரகாம் சரீரம் செத்து போச்சு, சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு. அந்த நேரத்தில் சொல்றாரு, உன்னிடத்திலிருந்து பல ஜாதிகள் புறப்படும் நீ. அவன் என்ன செய்யறான்? அவனுக்குள்ளாக இருந்த தகுதி என்ன தெரியுமா? நம்புகிறதுக்கு அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தாங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது, நீங்க விசுவாசிக்கணும். என் ஆண்டவர் எனக்கு என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சுட்டாரியா, அதை நான் பார்க்க போறேன். இன்னும் மழை பெய்யல, நான் விசுவாசிக்க போகும் பொழுது, நான் இன்னைக்கு விசுவாசிக்க தயாராகும் பொழுது கர்த்தர் மழையை பெய்ய பண்ணுவார். அந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்க போறேன். என்னுடைய சரீர சுகத்தை நான் பார்க்க போறேன். என் குடும்பத்துல என்னை மதிக்கத்தக்க அளவு கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, அநேக வருஷங்களாக எனக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் எப்படி தெரியுமா உன்னை பார்க்கிறாரு? உன்னிலிருந்து பல ஜாதிகள் புறப்படக்கூடிய அளவுக்கு உன்னுடைய சந்ததியை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீ விசுவாசிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், என் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவர் எல்லாவற்றையும் எனக்கு ஆயத்தம் பண்ணிவிட்டார், நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்க விசுவாசிப்பீங்களா? ஆபிரகாம் அப்படித்தான் விசுவாசித்தான். அவனுடைய விசுவாசத்தின்படியே கர்த்தர் அவனுக்கென்று எல்லா காரியத்தையும் நேர்த்தியாக செய்து முடித்தார். இன்னைக்கு உங்களுக்கும் நேர்த்தியாக செய்து முடிக்க ஏசப்பா உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல காண்கிற தேவன், அழைக்கிற தேவன். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் இல்லை என்று சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ அத்தனையும் இருக்கிறவைகளாக நீர் காண்கிறீர். நீர் காண்கிறதை இந்த பிள்ளைகளும் காணும்படி, இவருடைய விசுவாச கண்களை திறக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.